நண்பர்களே, குவைத்திற்கு வரும்பொழுது ஒரு பார்சலை கொடுத்து இதை அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கட்டாயம் அந்த பார்சலை வாங்கிட்டு வராதிங்க. குவைத்தில் மரண தண்டனை வரைக்குமே விதிக்கப்படுது. அடுத்து குவைத்தினுடைய மஹப்லா ஏரியாவில் ஒரு கார் திடீர்னு ஃபயர் ஆயிருச்சு. குவைத்தில் அதிக வெப்பநிலை காரணமாக தற்பொழுது கார் ஃபயர் ஆகிறது அங்கங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய குவைத்தினுடைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்திற்கு நீங்கள் வாரீங்க, புதுசாக வந்தாலும் சரி, வெக்கேஷனில் போயிட்டு திரும்ப வந்தாலும் சரி, உங்கள்கிட்ட யாராவது ஒரு நபர் ஒரு பார்சலை கொடுத்து இதை அந்த நபர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பார்சலில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய பார்சலோடு சேர்த்து கொண்டு வாங்க. ஏன் அப்படின்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குவைத் ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடக்கூடியவங்க இந்த மாதிரி பார்சலை கொண்டு வந்துட்டு இது என் ஃப்ரெண்டு கொடுத்து விட்டாங்க, எனக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி நாடகம் ஆடுறாங்க. இந்த மாதிரி நாடகம் குவைத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. பிடிபட்டிங்கன்னா உங்களுக்கு குவைத்தில் வாழ்நாள் சிறை தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்திற்கு வரக்கூடியவங்க உங்களுடைய நண்பர்கள் அல்லது உங்களோட ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, அந்த பார்சலில் என்ன இருக்குது அப்படின்னு தெரியாமல் குவைத்திற்குள்ளே கொண்டு வந்துடாதீங்க. அடுத்த செய்தி, குவைத்திற்குள்ளே நாற்பது கிலோ போதைப் பொருள் மற்றும் இரண்டாயிரம் கேப்டகான் மாத்திரைகள், அதாவது சைக்கோட்ராபிக் மாத்திரைகளை கொண்டு வர முயன்ற, கடலோரம் வழியாக கொண்டு வர முயன்ற இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. குவைத்தில் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு மிக பயங்கரமாக தற்பொழுது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்கள்கிட்ட இருந்து ஒரு கிராம் அளவிற்கு போதைப் பொருளை கைப்பற்றினா கூட நீங்கள் வாழ்நாள் முழுவதும் குவைத் சிறையில் தான் வந்து கிடக்கணும். அதிகப்படியான போதைப் பொருள் கடத்தலில் பிடிபட்டோம் அப்படின்னா மரண தண்டனையை ஈவிரக்கம் இல்லாமல் குவைத் அரசாங்கம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. குவைத் மட்டுமல்ல, பல உலக நாடுகள் அந்த அரசாங்கங்கள் வந்து இந்த போதைப் பொருளுக்கு எதிராக தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ரீசெண்டாக கூட நம்முடைய தமிழகத்தில் கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஐம்பத்தி மூன்று நபர்கள் இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒரு இதை குடித்து இறந்துருக்காங்க. இன்னும் எத்தனை நபர்கள் இறப்பாங்க அப்படிங்கிறதும் வந்து தெரியாமல் இருக்குது. அந்த அளவிற்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய சீரியஸ்னஸும் போதைப் பொருளிலிருந்து முடிஞ்ச வரைக்கும் நாம் விலகி இருப்போம். அடுத்த செய்தி, குவைத்தினுடைய மஹப்லா எல்லாருக்குமே தெரியும். அதற்கு என்றாவதற்கு ஒரு பாலம் இருக்கும். அதற்கு முன்பாகவே ஒரு கார் நேற்று தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்கு. அந்த கார் தீப்பிடிப்பதற்கான காரணங்களை வந்து தீவிரமாக ஆராய்ஞ்சிட்டு வராங்க. அதே நேரத்தில் அந்த காருக்குள்ளே வந்து பெர்ஃப்யூம், அதே போல் தீப்பற்றக்கூடிய பொருட்களை வைக்காதீங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய ஃபயர் ஃபைட்டிங் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா தற்பொழுது குவைத்தில் அதிக வெப்பநிலை கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ்க்கும் மேலே வந்து வெப்பநிலை வந்து பதிவாகிக்கிட்டு இருக்கிறதால காருக்குள்ளே இந்த மாதிரி பெர்ஃப்யூம் போன்ற தீப்பிடிக்கக்கூடிய பொருட்கள் இருந்துச்சுன்னா காரும் வந்து தீப்பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.